சகோதரர்களே, அவர் கேட்ட முக்கிய துவா என்ன? சூரத்துல் அம்பியாவிலே அல்லாஹ் 83வது ஆயத்திலே, وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ. அல்லாஹ் சொல்கிறான், அய்யூப் எங்களை அழைத்தார். அழைத்த முறை என்ன? அதுதான் அந்த இடத்திலே விசேடம் சகோதரர்களே. என்ன அழைத்தார்? அன்னி மஸ்ஸனியத்துர், யா அல்லாஹ் எனக்கு நோய் வந்திருக்கிறது யா அல்லாஹ். வஅன்த அர்ஹமுர் ராஹிமீன், நீ இரக்கமுள்ளவர்களுக்கெல்லாம் இரக்கமுடையவன். இந்த அர்ஹமுர் ராஹிமீன் என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்குதே சகோதரர்களே, சாதாரண அஸ்மாவுல் ஹுஸ்னா அல்ல, சாதாரண அஸ்மாவுல் ஹுஸ்னா அல்ல. ஒரு மையத்தை வச்சிட்டு நீங்க இன்றைக்கு தடமாறுறீங்களா? கேளுங்க, அர்ஹமுர் ராஹிமீன், கைருர் ராஹிமீன். அல்லாஹ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய இந்த துஆவை கபூல் செய்தான். குர்ஆனிலே அர்ஹமுர் ராஹிமீன், கைருர் ராஹிமீன், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய துஆ, ஃபல்லாஹு கைருன் ஹாஃபிதா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். அல்லாஹ் தான் பாதுகாக்கக்கூடியவன், அவன் அர்ஹமுர் ராஹிமீன். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ, قال رب اغفر لي وأخي وأدخلنا في رحمتك وأنت أرحم الراحمين. முழு முஸ்லிம்களும் யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன். 20 லட்சம் முஸ்லிம்களா, 20 லட்சமா, 25 லட்சமா, யா அர்ஹமர் ராஹிமீன் என்று ஒருமித்த குரலில் அலையுங்கள். சில நேரம் அசருக்கு முன்னால் பதில் கிடைத்து அல்லது மக்ரிபுக்கு முன்னால் பதில் கிடைத்து. அழைப்பவர்கள் இல்லையே, அழைப்பவர்கள் இல்லையே சகோதரர்களே. யா அர்ஹமர் ராஹிமீன், இரக்கமுள்ளவர்களுக்கெல்லாம் இரக்கமுள்ளவனே, ஜனாசா எரிக்கப்படுகிறது என்று ஒரு வார்த்தை, அர்ஹமுர் ராஹிமீனே அழையுங்கள். அர்ஹமர் ராஹிமீன், இது நடக்கிறது. நாம் அவனை நம்பியவர்கள் சகோதரர்களே, வேற யாரை நம்பியவர்கள் அல்ல. ஒரு வார்த்தை சேர்ந்து கண்ணியமிக்க சகோதரர்களே, ஈமானை கற்றுக்கொள்ளுங்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அழைத்தார். அல்லாஹ் குர்ஆனிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சகோதரர்களை பார்த்து, லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம் யக்ஃபிருல்லாஹு லக்கும் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். அவன் இரக்கமுள்ளவர்களுக்கெல்லாம் இரக்கமுடையவன். அர்ஹமுர் ராஹிமீன், லேசான வார்த்தை. இரக்கமுடையவனே, இரக்கமுள்ளவர்களுக்கெல்லாம் இரக்கமுடையவனே.
ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இந்த துஆவை கேட்டதோடு அல்லாஹ் என்ன செய்தான்? ஃபஸ்தஜப்னா லஹு, உடனே நாம் ஏற்றுக்கொண்டோம். ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர், அவருக்கு இறக்கிய சோதனையை இல்லாமல் ஆக்கினோம்.